வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. நம்ம இது வரைக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகமும் நிற்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரியான பலனை சொல்லிட்டு வந்திருக்கோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு அப்படின்னு 7 கிரகத்துக்கு நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ஒரு லக்னத்துக்கும் அது மாதிரி போட்டிருக்கோம். ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு லக்னத்துக்கும் தனித்தனி வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அந்த வகையில் இது என்ன அப்படின்னா, ராகு பகவான் எங்கே நிற்கிறாரோ அதுக்குமான வீடியோ அது. இதில் முதல் லக்னமான மேஷ லக்னத்துக்கு இந்த வீடியோ. ஏன் மொத்தமாக வீடியோ போடாமல் எல்லாம் தனித்தனியாக போடுறோன்னா, ஒரே வீடியோவில் எல்லாம் போட்டால் உங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் பார்த்து உங்கள் நேரம் வீணாகும். அப்படி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் பார்த்துக்கலாம். இது மேஷ லக்னக்காரங்க மட்டும் பார்த்தா போதும், மற்றவங்களாம் பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால உங்களோட நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காக நம்ம தனித்தனியாக வீடியோ போடுறோம். ஒரே வீடியோவில் எல்லாம் போடலாம், அது அவசியம் இல்லையே. உங்களுக்கு வீடியோவும் பெருசாக வரும். ஆனால் உங்களுக்கு அவசியம் இல்லாமல் உங்கள் நேரத்தை வீணடிக்க நமக்கு விருப்பம் இல்லை. அதனால் மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு பகவான் எங்கே நிற்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் பலனாக சொல்ல போகிறோம். அப்புறம் மற்ற லக்னத்துக்கு தனியாகவும் கேது பகவானுக்கு தனியாகவும் நம்ம சொல்ல போகிறோம். மேஷ லக்னத்துக்கு மேஷத்திலே ராகு பகவான் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ராகு பகவான் சொல்லக்கூடியவர் காரகத்தின் அடிப்படையிலும் யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டோட சுபாவத்தையும் அதோட ஆதிபத்தியத்தையும் பொறுத்து பலன் தரக்கூடியவராக இருப்பார். ஆட்சி உச்சம்ங்கிற பலனுக்கு ஏற்ற மாதிரியும் அவர் அதுக்கேற்ற மாதிரியும் பலனை தருவார். ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்காதுங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம். எண்ணிக்கையின் அடிப்படையிலையோ அல்லது இந்த ராசியில் நின்னா இப்படி அந்த ராசியில் நின்னா அப்படின்னோ பலன் கிடைக்காது. எல்லாம் கலந்து தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒரே மாதிரியான பலன் இருக்காது, வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதனால் தனித்தனியாக பார்த்துக்கிறது தான் நல்லது. மேஷ லக்னத்துக்கு 1ஆம் இடத்துல இருந்ததுன்னா, இந்த ராகு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்ன அமைப்புனாக்கா, அங்கே இருக்கிற ராகு பகையாவார். செவ்வாய்க்கு அவர் பகை, எதிரணியை சேர்ந்தவராக இருக்கிறதுனால பகை கிரகமான ராகு பகவான் லக்னத்தில் இருக்கிறது நன்மையை தராது. அந்த வகையில் மாயையை ஏற்படுத்தும். மாயைனா உண்மை இல்லாதது, அது மாயை. அதனால் இந்த மாயை அப்படிங்கிறது ஒரு போதையை கொடுக்கும். போதைப் பொருளில் அல்லது போதை வஸ்துக்களில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். பேராசை உண்டாகும். ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆசையினால் துன்பங்கிறது ஞானபூர்வமான வார்த்தையாக இருந்தாலும் இந்த ராகு பகவான் லக்னத்துலேருந்து இவங்க புத்தியில் நிறைய ஆசைகளை உண்டு பண்ணும். அந்த ஆசை மாயையாகும். அந்த மாயையினால் பாதிப்பு ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு புத்திர தோஷம் இருந்ததுன்னா அதை இதை அதிகப்படுத்திடும். புத்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு 1ஆம் இடத்துல ராகு பகவான் அந்த தோஷத்தை அதிகப்படுத்தும். அவரோட பார்வை லக்னத்தில் இருக்குன்னா 7ஆம் இடத்துல அவரோட பார்வை விழும். 1ல் ராகு இருந்தால் அவரோட பார்வை 7ல் விழும். அதனால் 7ல் விழுறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அங்கே கேது இருப்பார்னு அர்த்தம். அதனால் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். ராகுனால தோஷம் கிடையாது, கேதால தான் தோஷம் 7ஆம் இடத்துல இருந்தால். ஆனால் 1ஆம் இடத்துல இருந்தால் இவங்களோட சுபாவத்தில் மாயையினால், ஆசையினால், பேராசையினால் பாதிப்பு ஏற்படும். ஆனால் அனுபவ ஞானம் கிட்டும். சில பேருக்கு இயற்கையாக முன்கூட்டியே உணர்வாங்க, சில பேர் அனுபவிச்சுட்டு தான் உணர்வாங்க. ஸோ யார் ஒரு ஆளுக்கு ராகு பகவான் இருக்காரோ லக்னத்தில், அவங்களுக்கு காலம் கடந்து அனுபவிச்சதுக்கு அப்புறமா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நடிகர் இருப்பார், எல்லா வகையான கெட்ட பழக்கம்லாம் உட்பட்டிருப்பார். அப்புறம் 60-70 வயசுக்கு மேலே ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணாதீங்க, நான் பண்ணிட்டேன், அதெல்லாம் நல்லது இல்லை, வேணாம் விட்டுடுங்கன்னுவார். அந்த மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அவர் எல்லா உலக போகங்கள்லாம் அனுபவிச்சுட்டு அப்புறம் அவருக்கு ஞானம் வந்துச்சுன்னு அர்த்தம். அதுபோல் லக்னத்தில் ராகு இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு சந்தோஷத்துக்கு மேலே எல்லா வகையான தேவையில்லாத தவறான இதெல்லாம் அனுபவிச்சதுக்கப்புறம் தெளிவு ஏற்படலாம். அது ஞானத்தை கொடுக்கலாம். அனுபவ ஞானம்னு சொல்லுவாங்க. ஏமாந்ததுக்கப்புறம் அனுபவ ஞானம் உண்டாகலாம். அப்படி இப்போ அடுத்தது மேச லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ரிஷபம்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த ராகு பகவான் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ராகு கேதுக்கு வந்து ரிஷபத்தில் இருந்தால் நீச்சமாகும். ஆக்சுவலி அது நட்பு கிரகம்தான் சுக்கிரனுக்கு, ஆனாலும் அந்த இடத்துல நீச்சமாயிடுது. நீச்சமானதுனால தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் பாதிப்பு ஏற்படும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் பேசுனா தகராறு வரும், குடும்பத்தில் வாக்குவாதங்கள் உண்டாகும், கல்வியில் தடை ஏற்படும். முக்கியமாக ஆரம்ப கல்வியிலே தடை ஏற்படலாம் 10வது வரைக்குமே. கண் பார்வையில் பாதிப்பு, பிற்காலத்தில் கடைசி காலத்தில் கண் பார்வையில் ஆப்ரேஷன் பண்ணுற உபாதைகள் ஏற்படும். ஆக பணப்புழக்கத்தில் பாதிப்பு ஏற்படும். அதனால் 2ஆம் இடத்துல இருந்தால் அது தோஷம்னு பேர். 2ஆம் இடம் நாகதோஷம் தரும். இது 2ல் இருக்கிற மேச லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் இந்த மாதிரியான பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும். ஒருவேளை மேச லக்னத்துக்கு 3ஆம் இடமான மிதுனத்தில் ராகு இருந்தால் என்ன ஆகும்னா, மிதுனத்தில் ராகு பகவான் நட்பு நிலை.
அதனால் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். சிறப்பான பலன் தரும். அவர் சொற்ப இடங்களில் தான் நல்லது செய்வார். அதில் ஒரு இடம் 3ஆம் இடம். அதனால் நன்மைகள் நிச்சயம் உண்டு. நல்ல பேரு புகழோடு வாழக்கூடிய அமைப்பு, தைரியத்தோடு வாழக்கூடிய அமைப்பு இருக்கும், வீரியத்தோடு வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். அது நல்லது. மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் வந்தால் என்ன அர்த்தம்? கடகத்தில் ராகு பகவான் பகையாவார். அதனால் பெரிய துன்பம், தோஷம். 2, 4, 7, 8, 12 தோஷமாக தரக்கூடிய இடங்கள் அந்த இடத்துல இருந்ததுன்னா வாகன கண்டம், விஷ ஜந்து, அதாவது சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க, நாகதோஷம்னு. இப்போ எங்கே பாம்பு கடிக்க போகுது, அது கடிக்கிறது இல்லை. ஆனால் விஷ ஜந்துக்களால் நாய் கடிச்சு நிறைய பேர் சாகுறாங்கன்னு சொல்கிறாங்களே இப்போல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பாதிப்பெல்லாம் ஏற்படுது. ஆக 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க வீட்டில் கூட நாய் வளர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த குளவி, தேனி, தேள் இந்த மாதிரி எல்லா வகையான விஷ ஜந்துக்களாலும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். எப்போல்லாம் ராகு புத்தி வருது, ராகு தசை, ராகு புத்தி, ராகு வந்தாரன் இந்த மாதிரி வந்தால் அலர்ஜி ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். இந்த விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படும். விஷ கண்டம், விஷ பீதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ராகு பகவான் வாகனக்காரகன். அதனால் ரோட்டில் பார்த்தீங்கன்னா டூ வீலர்லலாம் பசங்க வந்து இப்படி இப்படி வளைச்சி வளைச்சி போவாங்களே, அவங்களுக்கெல்லாம் நாகதோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். அவங்க வண்டியில் அடிபட போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிற பிள்ளைகளுக்கு பெற்றவங்க காஸ்ட்லியான வண்டி கூட வாங்கி கொடுக்காதீங்க. பாதுகாப்பான வண்டி வாங்கி கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, பத்திரமா ஓட்ட சொல்லி. கண்டிப்பாக வந்து 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவங்களுக்கு வாகன விபத்து உண்டு, கண்டம் உண்டு. விஷ ஜந்துக்களால் விபத்து உண்டு, கண்டம் உண்டு, ஆபத்து உண்டு, கண்டம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆயுள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். தனக்கு மட்டும் இல்லாமல் தன் தாயாருக்கு கூட கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். இதனால் இது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் சுகஸ்தானம் கெட்டு போகும். குடும்பஸ்தானத்தில் அதனால தான் கல்யாணத்துக்கு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் தோஷம்னு சொல்லிட்டு இதே மாதிரி இன்னொரு தோஷத்தை தேடி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆக 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால், மேசலக்னத்துக்கு 4ல் ராகு இருந்தால் அது தோஷமாகும். அதனால் பாதிப்பு உண்டாகும். சந்தோஷங்கள்லாம் கெட்டு போகக்கூடிய அமைப்பு, சொத்து சுக கேடு உண்டுன்னு அர்த்தம். அடுத்ததாக சிம்மத்தில் இருந்தால் சிம்மத்துலேயும் பகை தான், ஆனால் அது திரிகோண ஸ்தானமாக இருக்கிறது. ஒரு நன்மை இன்னொரு தீமை அப்படின்ற மாதிரி வரும். சாஸ்திரம் ஞானங்களை லேட்டாக கொடுக்கும், அனுபவ ஞானத்தை கொடுக்கும். புத்திர தோஷம் கொடுத்து விலகி ஆண் குழந்தையை கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஆண் குழந்தையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. புத்திர தோஷம்தான் அது, ஆனாலும் ஆண் குழந்தை கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் அப்படி ஒரு அமைப்பு உண்டு. ஆக சாஸ்திர ஞானம் உண்டாகணும். பிற்காலத்தில் ஞானம் உண்டாகும்னு அர்த்தம். அனுபவத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறம் ஞானம் உண்டாகும்னு அர்த்தம்.
இதுபோல் ஒரு சில நன்மைகளெல்லாம் 5ஆம் இடத்தினால ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் ஆரம்பத்திலே கிடையாது, பிற்பகுதி தோஷத்துக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது 5ஆம் இடம். ஆனாலும் மனசில் வச்சுங்க, அது புத்திர தோஷம், அதுக்கு பரிகாரம் பண்ணாக்கா அது நிவர்த்தி ஆகிடும்னு அர்த்தம். 6ஆம் இடத்துல இருந்தால் மேச லக்னத்துக்கு 6ஆம் இடமான கன்னியிலே ராகு பகவான் இருந்தால் நட்பு நிலையாகும். அதனால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி, எதிரி போன்ற எல்லா வகையிலையும் நிவர்த்தியும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். கூடவே சேர்ந்து இந்த குரு பகவான் அவங்க ஜாதகத்துக்கு 1, 4, 7, 10 இருந்தாங்கன்னா, லக்னத்துக்கு 1, 4, 7, 10 இருந்தால் அது சிறப்பான பலனை தரும். அஷ்டலக்ஷ்மி யோகமாக மாறும். 6ல் ராகு பகவானும் கேந்திரஸ்தானத்தில் குரு பகவானும் இருந்தால் அஷ்டலக்ஷ்மி யோகமாக ஆகும். இது மாதிரி சேர்றதுனால சில இதெல்லாம் இருக்குது. எல்லா லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த ராகு பகவான் குருவோடு சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு குரு சண்டால தோஷம் உண்டாகும், சௌபாக்கியமெல்லாம் கெட்டு போகக்கூடாத அமைப்பு உண்டாகும். ஒருவேளை ராகுவோட சனியும் சேர்ந்து குருவும் சேர்ந்து இருந்தால் பிரம்மஸ்தி தோஷமாக ஆகும். அது அவ்வளோ சீக்கிரம் நிவர்த்தி பண்ண முடியாமல் போகும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் பெரிய அளவில் பண்ண வேண்டியது இருக்கும். ஆக ராகுவும் குருவும் சேர்ந்தது தோஷமாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் 6ல் இருந்து கேந்திரத்திலே குரு பகவான் வந்து அஷ்டலட்சுமி யோகமே உண்டாகும். மேச லக்னத்துக்கு 7ஆம் இடமான துலாமிலே ராகு பகவான் அமர்ந்தால் என்ன அர்த்தம்? ஒரு நன்மை, ஒரு தீமை. 7ல் ராகு பகவான் இருந்தால் எல்லாருக்கும் தீமை, அது பேர் நாகதோஷம். திருமண வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும். தன்னை விட ஏதோ ஒரு விதத்திலே, அது ஜாதியில் இருக்கலாம், மதத்தில் இருக்கலாம், பொருளாதாரத்தில் இருக்கலாம், அறிவில் இருக்கலாம், ஞானத்தில் இருக்கலாம், ஒழுக்கத்தில் இருக்கலாம், ஏதாவது ஒன்றுத்தில் குறைவாக இருக்கும். அனுஷ்டாங்கம், ஆச்சாரம், அனுஷ்டாங்கத்தில் குறைபாடாக இருக்கலாம். இந்த மாதிரி 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் வாழ்க்கை துணை தன்னை விட தரம் குறைந்தவராக அமைவார் ஏதோ ஒரு வகையில். லக்னத்துக்கு 7ல் ராகு பகவான், இந்த பலன் எல்லாருக்கும் உண்டு. பர்டிகுலராக மேச லக்னமாக இருந்தால் 7ஆம் இடத்துல அவர் நட்பு நிலையில் இருக்கார். அதனால் நிவர்த்தி அடையிறதுக்கும் காலம் கடந்து நன்மை நடக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் இப்போ வந்து அடுத்தது வந்து அதுபோல் விருச்சிக லக்னத்து விருச்சிகத்தில் வந்து ராகு நின்னார்னா, மேச லக்னத்துக்கு 8ஆம் இடம் விருச்சிகம், அதில் வந்து ராகு நின்னார்னா என்ன இருக்குன்னா ஒரு சில நன்மைகள் இருக்கும், பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும். அது என்னன்னா 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் கண்டம்ங்க. அது தனக்கு இருக்கலாம், தன்னோட வாழ்க்கை துணைக்கு இருக்கலாம், கண்டம் இல்லைன்னா பிரிவு ஏற்படலாம். அதனால நாகதோஷம்னு சொல்லுவோம் அதை. அதனால் திருமண வாழ்க்கையிலக்கெல்லாம் நிறைய பாதிப்பு ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும். என்ன நம்ம எந்த மாதிரியான பாதிப்புனா பிரிவு ஏற்படலாம், வழக்கு ஏற்பட்டு பிரிவு ஏற்படலாம், அல்லது விஷ ஜந்துக்களால் ஆபத்து கண்டங்கள் ஏற்படலாம், வாகனங்கள்னால ஆபத்து கண்டங்கள் ஏற்படலாம், குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டு பிரியலாம். இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்கிற காரணத்தினால நிவர்த்தி பண்ணிக்க வாய்ப்பு இருக்கிறது. சரியான பரிகாரத்தை செய்து கொண்டால் இந்த ராகு பகவானுக்கான தோஷத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு அர்த்தம். அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக மேச லக்னத்துக்கு 9ஆம் இடமான தனுசுல ராகு இருந்தால் என்ன? அங்கே நட்பு தான். தனுசுல இருக்கிற ராகு பகவான் நட்பு நிலை, அதன் காரணமாக சாஸ்திர ஞானம் ஏற்படலாம், பிற்காலத்தில் ஞானம் உண்டாகலாம், ஆரம்பத்தில் அதிர்ஷ்ட குறைபாடுகள் ஏற்படலாம், பின்னாடி கொஞ்சம் சௌகரியம் கொடுக்கலாம். ரெண்டு விதமான பலன். முற்பகல் சரியாக இருக்காது, பிற்பாதி நல்லாயிருக்கும். முற்பாதி நல்லா இருக்காது, பிற்பாதி நல்லாயிருக்கும். முற்பாதி வந்து மாயையில் போகத்தில் மோகத்தில் இப்படியெல்லாம் சுகபோகமெல்லாம் வாழக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மாதிரி வாழ்வாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் தெளிஞ்சிருவாங்க. ஐயோ இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு நல்ல வழிக்கு திரும்புவாங்க. அப்போ கொஞ்சம் நன்மைகள் உண்டாகும். ஆக கலந்த பலனாக இருக்கிறது. 9ஆம் இடங்கிற திரிகோணஸ்தானத்தில் இருக்குது, சுபஸ்தானத்தில் இருக்குது. ஞானக்காரகன் கேது பகவான் ராகு பகவான் 9ல் இருக்கிறதுனால இது ஞானி கிடையாது. ஒரு ராகு பகவான் வந்து அனுபவ ஞானி. முதல்ல அனுபவம் வச்சுட்டு அனுபவிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொடுப்பார். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் லேட்டாக தான் பலன் கிடைக்கும். ஒரு பாதிப்பு உண்டுங்க. 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் அது பித்ருஸ்தானம். அதனால் அப்பாவுக்கு பாதிப்பு ஏற்படலாம், இல்லை அப்பாவோட அப்பா தாத்தா பாட்டன் போடக்கூடிய பித்ரு தோஷம் ஏற்படும், அது உண்டு. அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். அடுத்ததாக மகர அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மேச லக்னத்துக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல சனியோட வீட்டில் ராகு பகவான் வந்து உட்காருனாரா அது நட்பு நிலையாக இருக்கும். நட்பு நிலையாக இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய அளவில் பெரிய நன்மைகள்லாம் கொடுப்பார். 4ஆம் இடத்துல வந்து கேது இருப்பார், அதனால் தோஷம்தான். ஆனால் ஒரு சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, 10ல் பாவி ஆனாலும் அமர, பாம்பானாலும் பழுதானாலும் அமர, அவனுக்கு நித்திய ஜீவனம்னு சொல்லுவாங்க. ஸோ 10ஆம் இடத்துல இந்த பாம்பு கிரகம் இருக்கிற ஒரு காரணத்துக்காகவே வாழ்நாள் ஃபுல்லாக வருமானத்துக்கு ஏதாவது வழி பண்ணுவார்னு அர்த்தம். அது ஒரு காரணத்துக்காக குறைஞ்சபட்ச வருமானமாச்சு கண்டிப்பாக இருக்குன்ற ஒரு நன்மை உண்டு. ஸோ 10ல் இருக்கிற ராகு பகவான் காரிய சித்தியை கொடுப்பார், வெற்றிகளை கொடுப்பார். கமிஷன் சம்மந்தப்பட்டது, தரகர் போன்றவங்களாம் இந்த மாதிரி 10ல் ராகு இருக்கிறவங்க அந்த தொழிலெல்லாம் செய்கிறாங்க. ஆக ஒரு பக்கம் வருமானம் போன்ற வகையிலெல்லாம் சில நன்மைகளெல்லாம் உண்டு, காரிய சித்திகள்லாம் ஓரளவுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சொற்ப பலன் நிச்சயமாக உண்டு. அடுத்தது 11ஆம் இடமா இருந்தால் மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம் கும்பம். அந்த இடத்துல இந்த ராகு கேது இருந்தால், அதாவது இப்போ நம்ம ராகு பற்றி சொல்கிறோம், ராகு பகவான் இருந்தால் என்ன ஆகுன்னா லாபஸ்தானமாக இருக்குது. அது மிக சிறந்த பலனை தரக்கூடியது தான். அப்படி இருக்கிறதுனால அநேக லாபங்கள், செய்கிற செயல்கள் எல்லாம் லாபம், தொட்ட துறையிலெல்லாம் லாபம், போகத்தை கூட கொடுக்கும். சுகபோகமான வாழ்க்கைக்கு வித்திடும், கிடைக்கும், அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். தவறான வழியில் கூட சுகபோகத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டாக்கிடும். அதனால் மிக கவனமாக நல்ல விதத்தில் அந்த சந்தோஷங்களை அனுபவிச்சுக்கணும். இப்போ ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? மேஷ லக்னத்துக்கு 12ஆம் இடம் மீனம், அந்த இடத்துல நட்பு நிலையில் ராகு இருந்தார்னா என்ன ஆகும்னாக்கா தப்பான விஷயங்கள் தான், ஆனால் வந்து தனக்கு பிடிச்ச விஷயங்களாக இருக்கும். அதாவது தூர பயணங்கள், வாகன பயணங்கள்லாம் நிறைய மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். விரும்பி விரும்பி மேற்கொள்வாங்க. அதுபோல் போகமான பொருட்களுக்கெல்லாம் கால விரயம், தன விரயம், பொருள் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும். வெட்டி பேச்சு பேசி பேசி காலம் போக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதெல்லாம் தனக்கு பிடிச்ச மாதிரி ஓடும். ஆனால் அதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. அதனால் 12ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் தோஷத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அந்த வகையில் தனக்கும் தன்னோட குடும்பத்துக்கும் பற்பல நஷ்டங்களை தான் கொடுப்பார். கால விரயம், தன விரயம், பொருள் விரயம், உறவுகள் இழப்பு அல்லது பிரிவு அல்லது பாதிப்பு அப்படின்றதெல்லாம் கொடுக்கக்கூடியது. ஆக இதையும் நாகதோஷமாக தான் கணக்கில் எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம். அடுத்த லக்னத்துக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.